ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குரூப்பில் அடிக்கடி இப்போ ரீசெண்டாக என்ன கேட்குறாங்கன்னா, ப்ரோ இந்த மாதிரி பட்டா கத்திலுக்கு வந்து தயார் வீடியோ மட்டும் போடுங்க ப்ரோ, நீங்கள் ஆல்ரெடி போட்ட வீடியோ ரொம்ப பழசாக இருக்குது, அந்த வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த ஒரு வீடியோவிலேயே நான் உங்களுக்கு வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுறேன். எப்படின்னா, நான் என்னென்ன வீடியோலாம் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி ஒரு 30 வீடியோ இருக்கும். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், மேலே ஐக்கான் பட்டன்லையும் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள். எப்படின்னா, இப்போ ஒரு தயார் சேவலுக்கு களத்துக்கு ஃபுட்டில் இருந்து அது எப்படி ரெடி பண்ணுறதுலேருந்து, சப்போஸ் அதில் ஏதாவது ரெடி பண்ணும்போது ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகிடுச்சு, அந்த ஃபால்ட்டை வந்து நம்ம எப்படி க்ளியர் பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸட்ரா நிறைய கருத்துக்கள்லாம் வந்து சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுபோல் நம்ம தயார் முறையை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆனால் உங்கள் தயார் முறை செம்மையாக இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட்டும் செம்மையாக கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு பட்டாவை எப்படி கையில் எடுத்து டப்புனி பார்த்து அதுலேருந்து எப்படி ஜதை போடணும், ஜதை பண்ணும்போது என்னென்னலாம் சூழ்ச்சி பண்ணுறாங்க, அதுபோல் ஜதையை முடிச்சுட்டு எப்படி சேவலை வந்து நம்ம பக்குவமாக கையில் வச்சுக்கணும், என்னென்னலாம் ஃபுட்டு கொடுக்கணும், ஃபுட்டுக்கு ஏற்ற மாதிரி சேவலுக்கு ஏற்ற மாதிரி சேவலுடைய கெப்பாசிட்டி, இந்த சேவல் நல்லா எழும்பும், அதனால் இந்த சேவலுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தட் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு சிம்பிளாக தயார் முறை பண்ணிவிடுவோம், ஃபுட்டை வந்து நல்லா மெருகேற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். பட்டாலையும் சரி, கால் அடிக்கிற பட்டாக்கு நல்லா ஒரு தயாரும், விரல் செய்கிற பட்டாக்கு நல்லா ஸ்பீடான பட்டாக்கு ஒரு தயார் முறையும் சொல்லியிருப்பேன். அதுபோல் கத்திலுக்கு அதனுடைய பாடி கண்டிஷனை பொறுத்து எப்படிலாம் தயார் பண்ணலாம், எத்தனை நீச்சல் போடலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நுணுக்கத்துக்கும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா தயார் முறையில் சீக்காக ஆகிடுச்சுன்னா அதுக்கு ஒரு வீடியோவும், இந்த தண்ணி இப்போ இந்த 18வது நாள் தண்ணி ஊற்றும் போது மூலிகை கிட்டத்தட்ட ஒரு 25 தழையை போட்டுட்டு, அட்லீஸ்ட் இல்லைனா ஒரு 3 தழை 5 தழையை போட்டுட்டு எப்படிலாம் அதை ஷேக் அடிக்கணும், எப்படிலாம் அதை ரெடி பண்ண சொல்லிட்டு அது செய்முறையாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த தயார் முறையில் கவுல் உடஞ்சி போச்சுன்னா அந்த கவுலேருந்து எப்படி உடனே ஒரு 10 நாளில் ரெக்கவரி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சீக் பாயிண்ட் தராமல் களத்துக்கு கொண்டு போகிற மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா களத்துக்கு கொண்டு போகிற பொருள்லாம் போட்டிருப்பேன். களத்தில் ஜாக்கியுடைய வேல்யூ எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சேவலுடைய ஒரு நிலையை பொறுத்து எந்த மாதிரிலாம் ஜாக்கி வந்து அதை பயன்படுத்தணும், ஸோ முழுக்க முழுக்க ஜாக்கி கண்ட்ரோல்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். களம் முடிஞ்ச பிறகு எப்படி அதை சேவல் எல்லாமே வந்து நம்ம கையில் வைக்கணும், ஏன்னா அடிப்பட்ட சேவலை வந்து சீக்கிரமாக நம்ம பராமரிக்காமல் போனால் கண்டிப்பாக சீக்கிரம் வந்து இறந்தே போயிடும். ஸோ அதனால் அந்த பொருளை வந்து எப்படிலாம் கையாளணும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு களத்துக்கும் அடுத்த களத்துக்கு போகிற பொருளை வந்து எப்படி அழகாக பக்குவமாக ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்குள்ளே ஒரு டிஸ்டன்ஸ் வந்து எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும், இது போல் எல்லா டாப்பிக்லேயுமே அழகாக வீடியோ போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ப்ளேலிஸ்ட்லேயும் கார்டு ஐக்கான்லேயும் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இம்பார்ட்டன்ட் ஒரு பாயிண்ட்டு என்னென்னா, எப்படிலாம் சேவல் வந்து வேலை வாங்கணும், இந்த பரவல், கயிறு கஷ்டம், நீச்சல், இது போல் சொல்லிட்டு பேடா சேகா அடிக்கிறது, இது எல்லாமே சொல்லிட்டு செய்முறையாக வீடியோ போட்டிருக்கேன். முழுசாக எல்லாத்தையுமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா ஏற்கனவே அதை போட்ட வீடியோ தான் பார்த்துட்டு அதனால் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு வந்து செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பயனடைங்க.
முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கன் அழுத்திக்கங்க. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.